Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தி நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உன்னை நீ இப்பொழுது இருக்கின்ற இந்த இடத்தை விட்டு வெளியேற்ற மிகப்பெரிய சூழ்ச்சி ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்ச்சியை செய்து கொண்டிருக்கின்ற இந்த பெண்ணிடத்தில் நீ சிக்கிவிடக் கூடாது. இவள் யோசிக்கின்ற இந்த விஷயத்தில் ஒரு பொழுதும் நீ மாட்டிக்கொள்ளக் கூடாது என்று சொல்லி இந்த சாயப்பா உனக்கு எச்சரிக்கையினை கொடுக்க வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, பொதுவாகவே நீ இருக்கின்ற இந்த இடத்தில் உனக்கு மன நிம்மதி இல்லாமல் இருந்தாலும், உன்னுடைய மனதிற்குள் தீராத கஷ்டம் என்ற ஒன்று இருந்திருந்தாலும் உன்னால் இங்கு தங்க முடியாது என்பது ஒரு புறம். ஆனால் அது போன்ற எந்த ஒரு விஷயங்களும் இல்லாமல் உன்னை இந்த இடத்தை விட்டு வெளியேற்ற முயற்சிகள் நடக்கிறது என்றால் நிச்சயமாக நீ சற்று கவனமாகத்தான் அதனை எதிர்கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சற்று உற்று நோக்கி கவனித்தால் மட்டும்தான் உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று உனக்கு புரிய வரும். யார் நல்ல மனநிலையோடு பேசுகிறார்கள், யார் வேண்டுமென்று உன்னை சோதிக்க நினைக்கிறார்கள் என்பதனை அப்பொழுதுதான் உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். எந்த நிலையிலும் இந்த சூழ்நிலைகளை கவனத்தில் கொண்டு ஒருவரிடத்தில் நீ ஆறுதலை தேடும் பொழுது அந்த ஆறுதலில் இருந்து உனக்கு நல்ல மாறுதல் கிடைக்காமல் மனதிற்கு குழப்பங்கள் கிடைக்கிறது என்றால் அப்பொழுதே நீ சுதாரித்து கொள்ள வேண்டாம். இது எங்கோ தவறாக சென்று கொண்டிருக்கின்றது, இது ஏதோ ஒரு வழியில் நம்மை காயப்படுத்த துடித்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ உணர வேண்டாமா? எல்லா விஷயங்களையும் சர்வசாதாரணமாக எடுத்துக்கொள்வதனால் உன்னை சுற்றி நடக்கின்ற சில தீய விஷயங்களும் உன் முன்னால் உனக்கு நடப்பது என்னவென்று தெரியாமல் போய்விடுகின்றது. வேண்டுமென்றே உன் வாழ்க்கையில் சோதனைகளை நடத்த நினைப்பதும், வேண்டுமென்றே உன்னை சோதித்து பார்த்து நீ எந்த அளவிற்கு சோதனைகளை தாங்குவாய் என்று உனக்கு இது போன்ற பரீட்சைகளை வைப்பதும் இவர்களுக்கு வேடிக்கையாக மாறிவிட்டதல்லவா? இது போன்றவர்களிடத்தில் நாம் எப்படி கடந்து வர வேண்டும், இவர்களிடத்தில் நாம் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் நீ தெளிவாக கவனத்திற்குள் கொண்டு வந்து தேவையில்லாத எண்ணங்களையும் செயல்களையும் உன் மீது புகுத்தவும் வேண்டும் என்று உன்னை சோதனைக்கு ஆளாக்கவும் இவர்கள் பல முயற்சிகளை செய்ய தொடங்கிவிட்டார். உன்னோடு இருந்து உனக்கு வேண்டுமென்றே பல இன்னல்களையும் சோதனைகளையும் தர நினைக்கின்றவர்கள் முதலில் இந்த இடத்தில் நீ இல்லாமல் இருந்தால் போதும், அதுவே அவர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் என்று நினைக்கிறார்கள்.
ஏதாவது ஒரு வகையில் உன்னை துன்பப்படுத்தவும் உன்னை வேதனைப்படுத்தவும் இவர்களின் மனது முயற்சி செய்ய தொடங்கிவிட்டது. உனக்கு இன்னல்களை கொடுத்து எப்படியாவது இந்த இடத்திலிருந்து உன்னை வெளியேற்ற வேண்டும் என்று பல முயற்சிகளை சூழ்ச்சிகளாக இவர்கள் செய்ய தொடங்கி இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் ஏமாந்தது எல்லாம் போதும். இனி என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்த பிறகும் கூட உனக்கு இத்தனை சூழ்ச்சிகள் இந்த வாழ்க்கை நடக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டியது கட்டாயம் அல்லவா? எல்லோரையும் வெள்ளந்தியாக நல்லவர்கள் என்று நம்பிக்கொண்டிருப்பதனால் அவர்கள் நல்லவராகி விடுவார்களா? உனக்கு வேண்டுமானால் அவர்களை பற்றி தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் அப்பா எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? அதனால் நீ தெரியாமல் இருந்தாலும் பரவாயில்லை, சாயப்பா நான் எடுத்துச் சொல்லும் போதாவது இதை என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும். இது என்னவென்று நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற அத்தனை மாற்றங்களும் இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சற்று கவனித்துக் கொண்டிருந்தாயானால் உன்னை தேடி இங்கு நடப்பது எல்லா விஷயங்களையும் உன்னால் நிச்சயமாக தெளிவாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். மனதிற்குள் பல நெருடல்கள் கொடுத்த இந்த மனிதர்களுடைய பேச்சு வார்த்தைகள் எல்லாம் சற்று என்னவென்று சிந்தித்துப் பார். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு பிரச்சனை என்று சொல்லும் பொழுதெல்லாம் அதில் உனக்கு ஆறுதலை கொடுக்கலாம். ஆனால் வேண்டுமென்று நீ இருக்கின்ற இடம் சரியில்லை என்று சொல்வதோ அல்லது உன்னோடு இருப்பவர்கள் சரியில்லை என்று சொல்வதும் ஏதாவது ஒரு விஷயத்தை குற்றம் சுமத்துவது அல்ல ஆறுதல். உன்னை இதிலிருந்து வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று நினைத்திருந்தால் நிச்சயமாக நீ தேடி ஆறுதலுக்கெல்லாம் என்றோ உனக்கு நல்ல பதில் கிடைத்திருக்கும். நீ தேடிய விஷயங்களுக்கெல்லாம் என்றோ உனக்கு நல்ல மாறுதல்கள் கிடைத்திருக்கும். இதையெல்லாம் முடியாமல் தவித்து நிற்பதை முதலில் நிறுத்து. உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த இன்னல்களிலிருந்து நீ அனுபவித்த கஷ்டங்களை எல்லாம் முதலில் தூக்கி எறிந்துவிடு. யாரிடத்தில் ஆறுதலை தேடிச் சென்றாயோ அங்கிருந்துதான் உனக்கு பிரச்சனைகளை ஆரம்பித்திருக்கிறது என்று சற்று சிந்தித்துப் பார். என் அன்பு குழந்தையே, நீ உன் கஷ்டத்தை சொல்ல அதற்கு அவர்கள் ஒன்று மன ஆறுதலுக்காக சரி பரவாயில்லை எல்லாம் சரியாகிவிடும் என்ற வார்த்தையை சொல்லலாம். அது வரையில்தான் அவர்களுக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் அதற்கு ஒரு தீர்வை சொல்கிறேன் என்று சொல்லி உன்னை வழி மாற்றி விடுவதும் உன்னை திசை மாற்றி விடுவதும் என்ன நியாயம் இருக்கின்றது? இதையெல்லாம் செய்வதற்கு யார் இவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்கள்? நீ சொன்ன விஷயங்கள் அவர்கள் தேவையில்லாத முடிவுகளை எடுத்து இப்பொழுது உன்னை வேறு பாதையில் அழைத்துச் செல்ல நினைத்து விட்டார்கள்.
வேண்டுமென்றே உனக்கு மிகுதியான கஷ்டங்களை அவர்கள் தந்திருக்கின்றார்கள். நீ சிந்திக்காத பல விஷயங்களை சிந்திக்க வைத்திருக்கிறார்கள். இது சரியில்லை என்று நினைத்திருந்தாலும் கூட அதிலிருந்து நீ விலக ஒரு பொழுதும் முடிவெடுத்திருக்க மாட்டாய். ஆனால் அதிலிருந்து உன்னால் உன்னை இவர்கள் விலக வைத்திருக்கிறார். என்ன நடந்திட்டாலும் என் குழந்தை, உன்னை சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை தேடி வருகின்ற சில உண்மைகளை நீ என்னவென்று நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, எதற்கும் அஞ்சாதவன், எந்த ஒரு விஷயத்தையும் பளிச்சென்று வெளியே சொல்லிவிடுபவன் இந்த சாயப்பா. அதனால்தான் உன் வாழ்க்கையில் இது போன்ற மனிதர்கள் உன்னை சூழ்ந்து வருவதை நீ தயங்காமல் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுக்க வேண்டிய தண்டனைகளை கொடுத்துவிடு என்று நான் உன் முன்னால் நின்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, அடுத்தவர்களின் அறிவுரைகளை கேட்டு நீ இங்கு வாழ வேண்டும் என்றால் நிச்சயமாக ஒரு நொடி பொழுதேனும் உன்னால் வாழ்ந்துவிட முடியாது. அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள நீ தொடங்கிவிட்டாயானால் நிச்சயமாக உனக்கு எந்த சூழ்நிலையிலும் மன நிம்மதி என்ற ஒன்று இருக்காது என்பதனை நீ புரிந்து உன்னை தேடி வரும்பொழுது நான் உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள முதலில் முயற்சி செய். உன்னை இந்த இடத்தை விட்டு வெளியேற்ற முயற்சிகள் நடக்கிறது என்றால் உன்னோடு நன்றாக பேசிக் கொண்டிருப்பவர்கள்தான் அந்த சூழ்ச்சிகளை செய்ய முடியும். வேறு யாராலும் இது போன்ற விஷயங்களை செய்ய முடியாது. அதற்கு இந்த பெண்தான் காரணமாக இருக்கிறாள் என்று சாயப்பா வெளிச்சம் போட்டு உனக்கு காட்டுகின்றேன். இந்த பெண் எப்பொழுதுமே உன்னிடத்தில் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கின்றாள். ஆனால் நன்றாக உற்று நோக்கி கவனித்துப் பார். உனக்கு ஒரு பிரச்சனை, கஷ்டம் என்று சொல்லும்பொழுது அதற்கு தீர்வு கிடைக்கும்படி இவள் ஒரு பொழுதும் பேசியிருக்க மாட்டாள். அதற்கு மாறாகத்தான் நீ எதிர்மறையாக யோசிக்கும்படி ஏதாவது ஒன்றை சொல்லி உன்னுடைய மனதை ரணமாக்குவதும் நீ இப்பொழுது எடுக்கின்ற முடிவிலிருந்து உன்னை தவிர வைப்பதும் தான் அவளின் உடைய வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த வேலையைத்தான் இவள் பல காலமாக செய்து கொண்டிருக்கின்றாள். இந்த விஷயத்தை தான் இவள் பல காலமாக உன் வாழ்க்கையில் நடத்தி கொண்டிருக்கின்றாள். இனிமேலும் இதிலிருந்து மீண்டு உன்னுடைய வாழ்க்கையில் என்னவென்று உணர்த்திவிட நீ நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். அதற்கு முதலாவதாக நீ செய்ய வேண்டிய செயலை இந்த பெண்ணே உன் வாழ்க்கையில் இருந்து விரட்டி அடிப்பதுதான். இவனுடைய செயல்பாடுகள் உனக்கு பல விதங்களிலும் எதிர்மறையான சிந்தனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றது. பிரச்சனைகள் தொடர்ந்து வருகிறது என்றால் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கும். எந்த பிரச்சனையிலும் தீர்வு காண முடியாதது என்று எதுவும் கிடையாது. ஒருவேளை உன்னால் உனக்கே தோன்றுகிறது நாம் இருக்கின்ற இந்த இடம்தான் சரியில்லை, ஏனென்றால் மற்ற இடங்களில் எல்லாம் நமக்கு இது போன்ற பிரச்சனைகள் வந்ததில்லை என்பது போன்ற ஒரு எண்ணம் உனக்குள் வருகிறது என்றால் நீ இந்த இடத்தை விட்டு வெளியேறுவது பற்றி நான் ஒன்றும் கருத்து சொல்ல மாட்டேன். ஆனால் எதுவுமே இல்லாத பொழுது எல்லோரிடத்திலும் வரக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள், சிறு சிறு தொந்தரவுகள் என்று எல்லோருக்கும் இருக்கக்கூடியதுதான்.
நமக்கும் இருக்கிறது என்றால் நிச்சயமாக அதை நீ எங்கிருப்பது? இவளுடைய பல செயல்களும் இடைஞ்சலாக இருக்கின்றது. இவளால் சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை. இவளால் எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக செய்ய முடியவில்லை. உன்னுடைய தலையீடு இங்கு மிகப்பெரிய இடைஞ்சல்களை அவளுக்கு கொடுத்திருக்கிறது. அதனால் என்னவென்று ஏதுவென்றும் நீ தெரிந்து கொண்டு நிச்சயமாக இவளுக்கு ஏற்றது போல நீ நடந்து கொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கை எதை நோக்கி எது என்பதனை நீ புரிந்து கொண்டு அதை நீ சரியாக செய்துவிட்டால் போதும். யாரும் உன்னுடைய வாழ்க்கையில் இங்கு தீர்மானிக்க முடியாது என்பதனை முதலில் நீ தெளிவுபடுத்து. நீ எப்படி வாழ வேண்டும், நீ எங்கு வாழ வேண்டும் என்பதனை எல்லாம் முடிவு செய்வதற்கு இவர்களுக்கு அதிகாரம் இல்லை என்பதனை புரிந்து கொள். நல்லது சொல்கின்றவர்களை அருகில் நீ செய்வது தவறு என்று தெரிந்தால் அதை சுட்டி காட்டுபவர்களை உன்னோடு வை. தேவையில்லாமல் செய்த தவறை ஊக்கப்படுத்தவும் நீ செய்கின்ற நல்ல விஷயத்தை குறை சொல்லுமாக ஒருவர் இருந்து கொண்டிருக்கின்றார் என்ற நிச்சயமாக இது போன்ற பெண்ணின் பழக்கத்தை முதலில் நிறுத்து. உன் வாழ்க்கையில் எல்லாம் தானாகவே நடக்கும், அதுவும் நல்லபடியாகவே நடக்கும். உனக்கே புரியும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது, உன்னை சுற்றி என்னென்ன அற்புதங்கள் நடக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக என்னவென்று சரியாக புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. எதிர்பார்க்கக்கூடிய நேரங்களும் இனி வரக்கூடிய நாட்களும் உனக்கான உண்மையான விஷயங்களை நல்லபடியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி எந்த நேரத்திலும் உனக்குள் இருக்கின்ற மாற்றங்களையும் உண்மைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். சாயப்பா இன்று உன்னை தேடி வந்த இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதற்கு பின்னால் இருக்கின்ற பல சூழ்ச்சிகள் இன்றே உனக்கு வெளிச்சம், அதாவது வெட்ட வெளிச்சம் ஆகிவிட வேண்டும் என்று இருக்கின்றது. எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேற்றி தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.